அண்ணா நீங்க பேசுறீங்களாண்ணா?
ஐயா ஆரம்பிக்கலாம். சீஃப் கெஸ்ட் ஐயா தானே.
பேசுங்க, ரெடி.
இன்றைக்கு அமைதி பேரவை.
நீங்க விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்க விட்டுருங்க.
ஐயா பாலம் கல்யாணம்.
பேட் மட்டும்.
அமைதி பேரவையினுடைய நிறுவனர் அன்பு அண்ணன் நித்யானந்தம் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே சிறப்புரையாற்றுவார்கள்.
நாம் அனைவரும் இந்த 42வது உலக அமைதி தின உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்துக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நோபல் பரிசுக்கு இணையாக அதற்கு மேலும் கூட என்று சொல்லலாம். நோபல் பரிசு கூட 3 கோடி ரூபாய் தான் கொடுக்கிறார்கள். அமெரிக்க அரசாங்கத்தால் man of the millennium award என்பது 30 கோடி ரூபாய் கொடுத்தார்கள். அந்த விருதுக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு மிக எளிமையாக இன்றைக்கு வரை சமூக சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அவர் கையால் இன்றைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி துவக்கப்பட்டிருக்கிறது. அவரிடத்திலே நான் இந்த இன்விடேஷனை கொடுக்கின்ற பொழுதே கண்டிப்பாக வருகிறேன், மறுத்ததும் சொல்லவில்லை, வரமாட்டேன் என்றும் சொல்லவில்லை. என்ன நேரம் என்று குறித்து வைத்துக் கொண்டு கரெக்டாக அந்த நேரத்திலே வந்திருக்கிறார்கள். அவர் கையால் இந்த நிகழ்ச்சி இங்கே திறக்கப்பட்டதை நினைத்து நான் மிகுந்த பெருமை அடைகிறேன். அவர் வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தன்னுடைய பங்களிப்பாக இந்திய ராணுவம் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளும் பாதுகாப்பு என்ற பெயரிலே மிகப்பெரிய தொகையை மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவிடாமல் அது பாதுகாப்புக்கு செலவிடுகின்ற காரணத்தால் மக்களுக்கு நலத்திட்டங்கள் எல்லாம் சரியாக செயல்படுத்த முடியாது என்கின்ற அந்த ஆதங்கத்தை இங்கே வெளியிட்டு பேசியிருக்கின்றார். ஆக அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்கள் அத்துணை பேரின் சார்பிலும் நான் அவரிடத்தில் உரித்தாக்கிட்டு, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற இந்த பேரவையுடைய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் ராஜராஜன் அவர்களுக்கும், பொருளாளராக இருக்கக்கூடிய மு. சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கு கொண்டு தூண் போல நின்று இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் மணிகண்டன், சுதன், முகேஷ், ராவணேஷ், ஹரீஷ், சரண், பிருத்வி, விஷால், ராஜ், சக்திவேல், அபி, சூர்யா, விக்னேஷ், கோகுல், அஸ்வின், கிஷோர், மோகன், பாஸ்கர், பவானி, என்னுடைய நெருங்கிய உறவினர் ராமலிங்கம் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பின்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பேர் எனக்கு தெரியவில்லை, ஆகிய அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்ததோடு மட்டுமல்லாமல் பாதுகாப்பை மிக நல்ல முறையிலே வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய காவல்துறைக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு செய்தியை சேகரிக்க வந்திருக்கக்கூடிய ஊடக அன்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் வலைதள நண்பர்களுக்கும் மற்றும் விடுபட்டு போன இங்கே உளவுத்துறை கூட வந்திருக்கலாம், அவர்களுக்கும் கூட சேர்த்து ஒட்டுமொத்தமாக எனது மனமார்ந்த வணக்கத்தை முதற்கண் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு நான் தற்போது தலைப்புக்கு செல்லுகின்றேன். உலக அமைதி தினத்தை முன்னிட்டு இந்த நேரத்திலே இந்த உண்ணாவிரதத்தை 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த கோரிக்கைகளை நான் இப்போது வாசிக்கின்றேன். ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த உலக மக்களின் நன்மை மற்றும் உலக அமைதி கருதி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம்.
பதற்றத்தை உருவாக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் அனைத்து வகையான ஏவுகணை சோதனைகளும் உலகில் எந்த நாட்டிலும் நடத்தப்படாமல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டுகிறோம். காந்தி மகான் வழியினிலே அகிம்சை வழியில் உலக நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் பயணிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஐநா பாதுகாப்பு சபையில் உறுப்பு நாடுகளாக உள்ள உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல் தாமாக முன்வந்து ஐநா பாதுகாப்பு சபையில் தங்களது நாட்டின் முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனை உட்பட எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட அடுத்து வரும் 5 முதல் 10 ஆண்டுகளுக்கு போர் செய்ய விரும்பாமல் சமாதான பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்ள சம்மதிக்கும் உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் அனைத்து நாடுகளும் பரிபூர்ணமாக சம்மதித்து அமைதியை விரும்பி கையொப்பமிட்டு அமைதியை காப்பாற்ற வேண்டுகிறோம். உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் மோசமான கொரோனா காலகட்டத்திலும் கூட ஆண்டு வரவு செலவு அறிக்கை என்று சொல்லப்படுகிற பட்ஜெட்டிலே பாதுகாப்பிற்கு ஐயா குறிப்பிட்டதை போல இன்று வரை அதிக நிதியை ஒதுக்கியது போல் இனிவரும் காலங்களில் ஒதுக்காமல் குறைந்தபட்சம் அடுத்த 5 ஆண்டு காலத்துக்காவது பட்ஜெட்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் பாதுகாப்புக்கு 20 முதல் 30% நிதியை குறைத்து குறைக்கப்பட்ட அந்த 20 முதல் 30% நிதியை வைத்து கொரோனா மற்றும் போரினால் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட தங்கள் நாட்டினருக்கு மறுவாழ்வு திட்டங்கள் மூலம் செலவிட வேண்டுகிறோம். உலகெங்கிலும் உள்ள அனைத்து தீவிரவாத குழுக்களும் நக்சலைட்டுகளும் தனது தீய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் தன்னுடைய சாத்தான் எண்ணங்களை எல்லாம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மூட்டை கட்டி வைத்துவிட்டு மனமாற்றம் அடைந்து உலக மக்களின் பொருளாதார பின்னடைவை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அடுத்த 5 ஆண்டுகள் வரையிலாவது எந்த நாட்டின் எல்லையிலும் ஊடுருவல் நிகழ்த்தி தீவிரவாத தாக்குதல்கள், தற்கொலைப்படை தாக்குதல்கள், விமானத்தை கடத்துதல் போன்ற செயல்களை எல்லாம் பிரிவினை கோரி செய்யாமல் தனது தாய்நாட்டை கொண்டாட விரும்பாமல் நற்சிந்தனையுடன் உலக மக்களின் தனது தாய்நாட்டு மக்களின் நன்மை கருதி அமைதி காக்க வேண்டுகிறோம். India China, India Pakistan, China Taiwan, வடகொரியா தென்கொரியா போன்ற போர் பதற்றமிக்க மேற்சொன்ன நாடுகளும் அடுத்து வரும் 5 ஆண்டுகளுக்கு சண்டை சச்சரவை தவிர்த்து பேச்சுவார்த்தை மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டுகிறோம். நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு உயர் ரக தளவாடங்கள் வாங்கி குவித்தால் மட்டுமே எதிரி நாட்டை அச்சுறுத்த இயலும் என்ற போக்கு இன்றைய சூழலில் அனைத்து நாடுகளுக்கும் இருப்பதால் நவீன ராணுவ தளவாடங்கள் குவிக்கப்படுகிற அதே சமயம் எந்த ஒரு ராணுவ தளவாடமாக இருந்தாலும் கூட ஒரு 20 ஆண்டுகளில் தேய்மானம் ஏற்பட்டு பழுதடைந்து விடத்தான் போகிறது என்பதை அறிவுபூர்வமாக அனைத்து நாடுகளும் உணர்ந்து அணுகுண்டை காட்டிலும் ஏன் நவீன தளவாடங்களை காட்டிலும் அன்பை வளர்த்து அந்த அன்பின் மிகுதியால் எதிரிகளை நண்பர்களாக்கி இன்முகத்தோடு பழகினால் போர் பதற்றம் தணியும் என்பதை உணர்ந்து அன்பை உரம் போட்டு வளர்த்து கொரோனா நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போன கசப்பான அனுபவத்தை எல்லாம் மனதில் பதித்து இந்த கொரோனாவாலும் உக்ரைன் மற்றும் காசா போரினாலும் பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கான உலகில் மற்ற நாடுகளில் மட்டுமல்ல நமது நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை அனைத்து நாடுகளும் உணர்ந்து அவர்களின் மறுவாழ்வுக்காக பெரும் நிதியை மறுவாழ்வு திட்ட நிதி என்ற பெயரில் ஒதுக்கீடு செய்ய உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் முன்வருவதுடன் அந்த நிதியை திரட்ட முதற்படியாக பாதுகாப்பு செலவினங்களை 20 முதல் 30% வரை குறைத்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு அந்த நிதியை வைத்து மக்களின் மறுவாழ்வுக்கு செலவிட வேண்டுகிறோம். ஒட்டுமொத்த உலகத்தையே நடுநடுங்க வைக்கும் அணு ஆயுதங்களை அளவுக்கு அதிகமாக வைத்திருக்கும் வல்லரசு நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் தங்களிடம் இருக்கும் அணு ஆயுதங்களை அனைத்தையும் படிப்படியாக அடுத்து வரும் 3 ஆண்டுகளுக்குள் முழுவதுமாக அழித்து ஒழித்துவிட்டு அணு ஆயுதமற்ற அன்பான ஒரு உலகை உருவாக்கி அமைதியை காக்க அனைத்து நாடுகளும் பாடுபட வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறோம். பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் சண்டைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொல்லி சண்டை போடக்கூடிய நாடுகள் எதுவாக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிப்பதுடன் உலகில் உள்ள ஒட்டுமொத்த நாடுகளும் ஒன்று சேர்ந்து அந்த போர் செய்யும் நாடுகளுடன் வைத்துள்ள ராஜ்யவரம் முதற்கொண்டு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி ஆகிய அனைத்திற்கும் முழுவதுமாக தடை விதித்து போர் செய்யும் நாடுகளை தனிமைப்படுத்தி பாடம் புகட்டி உலக அமைதியை காத்திட ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட வேண்டுகிறோம். உலகெங்கிலும் திவாலாகும் நிலையிலுள்ள கோடிக்கணக்கான தனிநபர்களுக்கு மட்டுமல்ல, சில நாடுகளும் கூட இன்றைக்கு திவாலாகக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் மிக தாராளமாக உதவி செய்து பொருளாதார பாதிப்பால் பெருகி வரும் தனிநபர் தற்கொலைகளை தடுத்திட செல்வ செழிப்பு மிக்க பணக்காரர்களும் அதை போன்று ஏழை நாடுகளுக்கு பணக்கார நாடுகளும் தாராளமாக உதவிட முன்வர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய உலக அமைதி தினமான இன்றைய தினத்திலே சண்டை போடக்கூடிய நாடுகள் இன்றைக்கு 4 தான் இருக்கு. உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், காசா. இந்த நாடுகளுக்கு மற்ற நாடுகள் எல்லாம் அவர்களிடத்திலே பரஸ்பரம் நட்புறவை வளர்க்கின்ற வகையிலே, அந்த போர் பதற்றத்தை குறைக்கின்ற வகையிலே ஒரு சமாதான தூதுவர்களாக செயல்பட்டு இந்த நல்ல நாளை, உலக அமைதி நன்னாளை அவர்கள் அத்தனை பேரும் சண்டை நிறுத்தத்துக்கான ஒரு நாளாக அவர்களுக்கு சண்டை போடக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் அறிவுறுத்த வேண்டுகிறோம். இதை எல்லாம் இந்த 11 கோரிக்கைகளையும் இங்கே வைத்து விட்டேன். இருப்பதனால் எந்தவித பயனும் நடந்து விடாது. எனக்கு ஒரு ஆசை, இந்த உலக அமைதி குறித்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்பது ஆசை. ஆனால் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள், எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அப்படி கொடுத்தார்களே ஆனால் முதல் மனிதனாக அதை நான் ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக அந்த சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். என்று சொன்னால் நான் இன்றைக்கு ஒரு நிழல் மனிதனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிஜ மனிதன் என்று சொல்ல முடியாது. நான் ஒரு மண்டபத்தை வைத்திருந்தேன் மேற்கு மாம்பலத்திலே. கடன் தொல்லை காரணமாக அந்த மண்டபத்தை மீட்க முடியாமல் பலரிடத்திலே நான் பல கடிதங்கள் எழுதினேன். மோடி ஐயா முதல் கொண்டு நம்முடைய ஸ்டாலின் ஐயா வரை, RBI முதற்கொண்டு நான் கடன் வாங்கிய பெடரல் வங்கி வரை, உச்ச நீதிமன்றம் தொடங்கி உயர் நீதிமன்றம் வரை, இலவச சட்ட உதவி குழுக்கள் வரை, பல விதமான தனியார்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நல்ல உள்ளங்களுக்கு, பல கட்சி தலைவர்களுக்கு என்று, அதோடு இல்லாமல் பிரஸ் மீட் வைத்து அந்த மண்டபத்தை மீட்க வேண்டும் என்று என் தாய் தந்தை பேரில் இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தை எப்படியேனும் மீட்டு ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக விட வேண்டும் என்று எத்தனையோ முயற்சிகள் செய்தேன். ஆனால் அத்தனை முயற்சிகளும் தோல்வியுற்று கடைசியில் தோற்று போய் மண்டபத்தை விட்டுவிட்டேன்.
ஆனால் அந்த உணர்வு எனக்கு என்றைக்கும் இருக்கிறது. பொதுவாக இதை குறித்து சொல்வார்கள், கனவை காணாதே, கனவு போர்வைக்குள் புகுந்து கொண்டு கற்பனை வாழ்விலே மிதந்து கொண்டு இருட்டிலே கிடந்து சாகாதே என்று கனவுக்கு எதிரான அறிவுறுத்தல்களை நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் நம்முடைய இளைஞர்களுக்கு மிக தாராளமாக கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இதிலிருந்து விதிவிலக்காக மறைந்த நம்முடைய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவை காணுங்கள், கனவை காணுங்கள், கனவை காணுங்கள் என்று உறக்கச் சொன்னார்கள். ஆனால் அவர் சொன்ன கனவு என்பது தூக்கத்தின் போது வருவதன்று. உங்களது தூக்கத்தை கூட தொலைத்து எடுக்கிற, உங்களது தூக்கத்தில் கூட உங்களை இலக்கை நோக்கி நகர்த்துகிற ஒரு மாபெரும் உந்து சக்தி தான் கனவு என்று கனவுக்கு புதிய விளக்கமும் கொடுத்தார்கள். ஆக அப்படிப்பட்ட கனவை நானும் கண்டேன். என்னுடைய மூதாதையர் சொத்தானே தாய் தந்தையர் பேரில் அமைந்த அந்த மண்டபம் என்னை விட்டு பறிபோகக்கூடாது என்று சொல்லி நான் எத்தனையோ முயற்சிகள் செய்தேன். இதை ஆங்கிலத்திலே சொல்லுவதென்று சொன்னால், each and every human being is definitely going to die one day or another. So in life, death is not at all a great loss. But the real and greatest loss is nothing but what dreams dies with us when we live. இந்த உலகத்திலே பிறந்த அனைத்து மனிதர்களும், அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் மற்ற யாராக இருந்தாலும், ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் மரணத்தை நிச்சயமாக தழுவித்தான் ஆக வேண்டும். என்று சொன்னால் பிறப்பும் இறப்பும் இயற்கையினுடைய விதி, அதை யாராலும் மறுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. ஆனால் வாழ்க்கையில் பிறகு எது பெரிய இழப்பு என்று சொன்னால், மரணத்தை காட்டிலும் பெரிய இழப்பு என்று சொன்னால், நாம் வாழுகின்ற போது சில லட்சிய கனவுகளை கண்டு அந்த லட்சிய கனவு நிறைவேறாமல் போகிற போது அதுதான் வாழ்க்கையிலே மிகப்பெரிய இழப்பு என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே நான் உண்மையிலேயே என்றைக்கு அந்த கனவை தொலைத்து அந்த வீட்டை, அந்த மண்டபத்தை எப்போது விட்டேனோ அப்போதே நான் நிழல் மனிதனாக ஆகிவிட்டேன். ஆகவே இனிமேல் எனக்கு மரணம் வந்தாலும் கூட அது ஊரார், உற்றார், மற்றோர், பெற்றோர், சுற்றி இருப்போர், நண்பர்களுக்கு வேண்டுமானால் அது பௌதிக உடலாக நான் மரணம் அடைந்து விட்டேன் என்ற செய்தியை உணர்த்துகிற ஒரு தகவலாக இருக்குமே அல்லாது என்னை பொறுத்த மட்டும் நான் என்றைக்கோ நான் இறந்து விட்டேன் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆக இன்றைக்கு உயிர் என்பது மிக மலிவான பொருளாகிவிட்டது. எதற்கெடுத்தாலும் உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மிக சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற நல்ல நோக்கத்திற்காக, உலக அமைதிக்காக, சண்டை நிறுத்தத்திற்காக நான் உயிரை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறேன் என்பதை இங்கே வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். அப்படி ஒரு அனுமதி எனக்கு கிடைக்கப்பெற்றால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருங்கள் என்று சொன்னார்கள். அதை மனமகிழ்ச்சியோடு நான் ஏற்றுக்கொள்வேன். என் வாழ்நாளில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசாகவும் அதை ஏற்றுக்கொள்வேன். அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இத்தனை தகவல்களை அவருக்கு நான் போட்டி காட்டியுள்ள விரும்ப விட்டாது. ஏனென்று சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். அந்த தீர்வு கிடைப்பதற்கு என்னை அமெரிக்காவில் சென்று உண்ணாவிரதம் இருங்கள் என்று அதற்கு தேவையான சலுகைகளையும் உதவிகளும் மத்திய மாநில அரசுகள் செய்ய தயாராக இருக்குமேயானால் நிச்சயமாக நான் இருப்பதற்கு தயாராக இருக்கிறேன். உலக அமைதிக்காக என்னுடைய வாழ்வை நான் அர்ப்பணித்துக் கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தி நான் இங்கே பேசுவதற்கு வாய்ப்பினை அளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.